ிபா பாயச பையந்தெடுத்து தூங்கக்கூடாதுப்பா எந்திரிப்பா என் மசங்குட்டி எந்திரிடி நேற்று ராத்திரி படுத்தீங்க இன்னைக்கு விளக்கு வைக்கிற நேரம் கூட ஆயிப்போச்சு எந்திரியா குயில் குஞ்சு நீ யாவது எந்திரிடா எந்திரிக்க மாட்டீங்களா பிறந்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் ஒரு நாளாவது காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பாத்திருக்கீங்களா நாங்க ஏன் பாக்கணும் எங்க பேர் ஒரு மரியாதை இருந்தா அது வந்து பாத்துட்டு போறோம் நீங்க பாக்க மாட்டீங்களா இது என்னடா சைக்கிள் செயின் என்ன பரியம் இப்படி கேட்டு நாங்க ரெண்டு பேரும் பெரிய ரவுடி இல்ல ஆஹ் எங்களுக்கு எந்த நேரத்துல எந்த ரூபத்துல எப்படி ஆபத்து வருமோ சொல்ல முடியாது கப்பால்ல சைக்கிள் கேல முறிவு மூஞ்சில வைக்க மாட்டேன் யாரு மூஞ்சியல அவ மூஞ்சில நான் எறிவான் ஏன் மூஞ்சில அவன் எறிவான் அதானே உன் கூட சேர்ந்து எடுக்க அப்புறம் தான்டா என் பிள்ளையையும் கூத்து அடிக்க ஆரம்பிச்சுட்டான் இல்லன்னா இதுக்கு முன்னாடி ஊர் ஊருக்கு டிராமா போட்டுட்டு இருந்தான் எனக்கு இப்பதான் கூத்து அடிக்கிறானா சாமி மட்டும் தங்கீரை கொட்டா விடா சாமி

கண்ணு குட்டிக்கு அந்த மாதிரி எல்லாம் ஆயிடக்கூடாதேங்கறதுதான் என் கவலை இதை பாரு இனிமே நீ சாராயம் குடிக்க கூடாது ஆமா இதத்தான் குடிக்கணும் பிராந்தி சோடா கூட வேண்டாம் நான் அப்படியே சாப்பிடுவேன் சீக்கிரமுடை சீக்கிரமுடை அம்மா உனக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் குடிக்க கூடாது பாரு சாராயத்தை குடிச்சு குடிச்சு பல்லெல்லாம் எல்லாம் மஞ்சளா இருக்கு

பெரியூர்களே தாய்மார்களே தெருங்குடி மக்களே இன்று மாலை ஏழு மணி அளவில் அம்மன் கோயில் திறனே உங்கள் அபிமான தயக்கால டைரை தன்னையரை சே இன்றைய அரசியல் நிலையை பற்றி பேருரை ஆட்சரிகாரே அரைகரகரா சேர்ந்தவாளே இல்லை சாந்த பேர் வீட்டிங்க ஆமா கூட பேரத்திற்கு வேலை இறந்து விட்டுரு அத வந்துட்டு போட்டு இவ்வளோ அடிப்போம் ஓய் சுமாரியா நீ நாலு ரவுண்டுக்கு மேல போனா ரோடு பூரா லோ பாடிட்டு திருவ ஓமான சத்தியமா இன்னைக்கு போன குடிக்கிறதே இல்ல கையெடு நான் ஒருத்தன் வந்து எடுக்குவா உன் தனமை நினைச்சிக்கயா இன்னைக்கு பாரு ஃபைட்டு நீ டைட்டு நீ ஃபயிட்டு நீங்க பாரு நான் டைட்டுக்கும் பெருமனிக்களுக்கும் பெரிய எங்களுக்கு டெஸ்ட் நீங்க எல்லாம் டெஸ்ட் தான் உங்கள் அனைவருக்கும் தன் பணிவாண்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாய் இந்த சைதை தமிழரசி அம்மா எல்லாரே முன்னால போறோம். மூக்கு வாயில மண்ணை கடிரோம். அடுத்த வேண்டியதுதான். அடுத்த குடிப்பீங்கன்னு வந்தா வந்து நீங்க இல்ல. ரவுண்ட் நாலு ரவுண்ட் அடிச்சிருக்கா. அஞ்சாவது அழகா இருக்குதியே பகவான் தங்கம் எழுது ஆஹ் ரோடு சித்திரோல எழுது பித்தார வலதியா அமங்கோ ஏண்ணா பித்தார வளையது நீயே சொல்றேன் அப்புறம் பணம் குடுத்தேன் அரே அம்மா நம்மளுக்கு தடை மேலே இல்லாத போ நம்ம தம்பிமா பொறிக்க பையன் அவன் இது மாதிரி ஒரு கொடுத்துட்டான் உன் தம்பி பொறிக்க பையனை அரேமா அது இல்லோமா ஏ என்ன பொறிக்கிற என்னங்கிற அரே அம்மா நம்மளுக்கு பேச்சு நம்பிக்கையிலேனா இதை பாருகோ ரசிகர் பாருங்கோ உங்க புள்ளை கையெழுத்து போட்டுக்கிறான் யாருக்கு கையெழுத்து மாட்டுக்கான் எங்க சொன்ன சொன்ன ஏன்

இங்கிருந்து வரணும் <laughs> <DRENGT2> <tellak> <tellak> கண்ணி பெண்ணே உன்வையாற கண்டு கண்ணை சிமிட்டிற முகத்தியா வந்தா அப்படி இது கார்தா ஆக மாட்டே பாட்டு ரொம்ப தூரம் போகுது பார்வை ரொம்ப கிட்டக்கு வருதே என்ன விஷயம் புரிந்து கொண்டாயா பேச்சு நீந்துவதற்காக நீதற்காகோடு ஓடி வந்த என்னை ஏமாற்றாரு செப்பு தமிழரசி செப்பு இல்லை தமிழரசி சும்மா நெடு நெடுஞ்சு பனை மர மாதிரி வாழ்ந்தா போறாதியா இந்த மூ அதோட தீரகாடி அளவுக்காக உங்ககிட்ட இருக்குதா வீரமா அப்படின்னா உனக்கு சொன்னா புரியாது